எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நான் பலருக்கு உதவுகிறேன் என்ற எண்ணத்தில் இருக்கிறீர்களா? பாருங்களேன், நம்மள பலர் அந்த எண்ணத்துல இருக்கோம். நான் அப்படி பண்ணியிருக்கேன் தெரியுமா, நான் இப்படி பண்ணியிருக்கேன் தெரியுமா, நான் இன்னைக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா, அவ்வளோ தானம் பண்ணியிருக்கேன், அவ்வளோ தர்மம் பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் நம்ம கணக்கு சொல்கிறோம். உண்மையில நம்ம ரியலாக தான தர்மம் பண்ணுறோமா? இந்த ஆங்கிளில் சிந்திக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சில தினங்களுக்கு முன்னாடி இதே டாப்பிக்கில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது ஏன் திரும்பவும் போடுறோம்னா, இந்த பாயிண்டை மீண்டும் ஒரு முறை ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறதுனால சொல்கிறோம். இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜயோக படிப்பினை மேலே நம்பிக்கை இருக்கணும், இறைவன் தான் இதை சொல்கிறாரு அப்படின்னு நம்புறவங்களுக்கு தான் இது பொருந்தும். பாக்கி எல்லாரும் இதை விளையாட்டாக எடுத்துப்பாங்க, சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டாங்க நான் சொல்கிறது. இன்றைக்கி நம்ம வீடியோ போடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும். ராஜயோகம் என்ன சொல்லுதுன்னா, சங்கமம்ன்றது ஒரு நூறு வருஷம், கலியுகத்தில் ஒரு நூறு வருஷம், nineteen thirty six to two thousand thirty six. நம்ம இந்த வீடியோ போடும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கோம். அப்படின்னா டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ் முடியறதுக்கு பதினொன்று வருஷம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் சங்கமம் முடிஞ்சிடும். ஆனால் கலியுகத்தில் சில வருடங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் டிராமா அனுசாரம் சத்தியுகம் வரும். இந்த கல்பம் போயிட்டே இருக்கும். கேள்வி என்னென்னா, நம்ம இன்னைக்கு தான தர்மம் பண்ணால் அதோட பலனை எப்போ அனுபவிக்கிறது? பரமாத்மா வாணியில் என்ன சொல்றாருன்னா, நீங்க தான தர்மம் பண்ணீங்கன்னா அதோட பலனை வந்து அடுத்த பிறவி அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லுது. டிராமா அப்படிதான் சொல்லுது, பரமாத்மா அப்படிதான் சொல்றாரு, ராஜயோகம் அப்படிதான் சொல்லுது. இப்போ two thousand twenty five to two thousand thirty six வந்து பதினொன்று வருஷம் தான். இப்போ என்னோட எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். எனக்கு வந்து இந்த ஏப்ரல் பதினெட்டு வரும்போது நான் ஐம்பத்தி மூணு வயசாகுது. டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ் போல் எனக்கு வந்து அறுபத்தி நாலு வயசாகும். டெக்னிக்கலி தியரிட்டிக்கலி ஸ்பீக்கிங் நான் அது வரைக்கும் உயிரோடு இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா இந்த ட்ராமா நான் வந்து அச்சானக்குன்னு சொல்கிறோம். என்ன வேணால் எப்போ வேணால் இது வேணால் நடக்கலாம், எது வேணால் நடக்கலாம். நான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கிளம்பி போய் இன்னொரு பிரிவு எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் டெக்னிக்கலி இந்தியாவோட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவோட மக்களுடைய ஜனத்தொகையில் அவங்க ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் வந்து எழுபத்தி ஒன்றுன்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா நான் வந்து டெக்னிக்கலி இருக்கலாம். அப்போது நான் பண்ணுற லௌகீக சேவை, யாருக்கோ தானம் தர்மம் நிறைய பண்ணுறேன் அப்படிலாம் இருந்தால், இதை அனுபவிக்கிறதுக்குன்னு இனி ஒரு பிரிவு எடுத்துகிட்டு வர்றது வந்து டெக்னிக்கலி இந்த கல்பத்தில் கிடையாது. ஓகேவா? அப்போ நான் இதெல்லாம் எடுத்துக்கின்னு சத்தியுகம் திரேதாயுகம் அடுத்த துவாபர கலியுகம் கொண்டு போவேனா அப்படின்னா அது ஒரு மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கு. அப்போ நான் தானம் தர்மம் பண்றேன்னா அது எங்க போகுது, யாருக்கு போகுது, யார் அதை அனுபவிக்கிறான்?
அப்போது வேற ஒரு ஆங்கிள் சிந்திக்க தோணுது. நான் யாருக்காவது ஒருத்தருக்கு அஞ்சு பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் அப்படின்னு நிறைய காசு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், தர்மம்ன்ற பேர்ல கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த பிறவின்னு ஒன்று இல்லாத போது, இப்போ இருக்கிற ஈக்குவேஷன்ல இல்லாத போது, அப்போ இந்த காசுலாம் யாரு? பரமாத்மா அந்த புண்ணியத்தை எடுத்து வச்சுப்பாரா? அப்போ நமக்கு என்ன புரிய வருதுன்னா, நான் போன பிறவியில் யார்கிட்டயோ வாங்கின காசு தான் இன்னைக்கு கொடுத்துருக்குறேன், கணக்கு செட்டில் பண்றேன். பரமாத்மா ஒரு விஷயம் சொல்றாரு, இந்த முப்பத்தாறுக்குள்ள ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுக்குள்ள பூமியில எட்நூறு கோடி பேர் இன்னைக்கு இருக்கும், அன்னைக்கு ஒரு தொள்ளாயிரம் கோடி இருப்போம்னு வச்சுக்கோங்களேன், முப்பத்தாறு போல எல்லாருமே அவங்க கணக்கு வழக்க முடிச்சிருவாங்க அப்படின்றாரு. அப்படின்னா என்ன, நம்ம கார்மிக் அக்கௌண்ட் செட்டில் தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நினச்சின்னு வரோம் தானம் தர்மம் பண்றோன்னு, ஆனா டெக்னிக்கலி வேற ஒரு பிறவி இல்லை எடுத்துட்டு வந்து அதை அனுபவிக்கிறதுக்கு. அப்படின்னா என்ன பண்ணிருக்கோம், கடனும் கொடுத்துருக்குறோம். ஆனா நம்ம நினைக்கிறது மனசுல என்னன்னா, நான் தானம் தர்மம் பண்ணேன் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா ஆக்சுவலா யாருக்கோ கொடுக்க வேண்டியதை கொடுத்து முடிச்சிருக்கேன், அதுதான் அர்த்தம். அதே பரமாத்மா ராஜயோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க தான தர்மம் பண்றீங்க, அது எப்படின்னா வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்றார். ஆனா நம்ம எப்படி இருக்கோம், நான் அவனுக்கு அவ்வளோ கொடுத்தேன் தெரியுமா, நான் இவனுக்கு இவ்வளோ கொடுத்தேன் தெரியுமான்னு ஊர் ஃபுல்லா டமார் அடிக்கிறோம். அப்படி நீங்க சொன்னீங்கன்னா நீங்க கொடுத்த பலனுக்கு அந்த புண்ணிய கணக்குன்னு இருக்கு இல்லையா, அதோடைய பலன் குறைஞ்சிக்கினே வரும்ன்றார். சில நீங்க இல்லாம போயிடும்ன்றார். அப்ப இந்த புண்ணிய கணக்கு பரமாத்மா யாருக்கு எடுத்து கொடுத்துருவாரு? அடுத்தவங்க யாருக்கா வாரி வாங்கிடுவாரா நம்ம கஷ்டப்பட்டு பண்ண புண்ணியத்தை? அப்போ நான் ஒரு தான தர்மம் பண்ணியிருக்கிறேன், ஊர் ஃபுல்லாக சொல்லிட்டேன், யூடியூப்லேயே சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தருக்கு நான் ஐம்பதாயிரம் கொடுத்தேன், ஒருத்தருக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன், இப்படி சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்போ அதோட புரிதல் என்ன? அது எனக்கு வரப்போகிறது இல்லை. அவரே சொல்றாரு, நான் வந்து எல்லாருக்கும் ஊர் ஃபுல்லாக டமார் அடிச்சுன்னா அந்த பலன் கிடையாது. அப்போ எங்கே போகுது அதெல்லாம்? அப்போ அதையும் எப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, நான் யாருக்கும் வாங்கினதை திருப்பி கொடுத்துருக்கேன், அதை நான் தான் என்ன நினச்சிட்டு இருக்கேன், ட்ராமா அப்படி நான் வந்து தான தர்மம் பண்ணியிருக்கிறேன், எனக்கு அது பல மடங்காக திரும்பி வரும், காத்துன்னு உட்காந்துன்னு இருக்கேன். எகெயின் அது முட்டாள்தனம், கரெக்டா? அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? அதுக்கும் பரமாத்மா விளக்கம் கொடுக்குறாரு. செய்பவர் செய்விப்பவர் பரமாத்மா, நான் வெறும் டூலு அப்படின்னு புரிஞ்சுக்காங்க அப்படின்றார். ஓகே, இப்போ பாருங்களேன், நமக்கு இப்போ ஒருத்தருக்கு அஞ்சோ பத்தோ ஆயிரமோ எடுத்து கொடுக்குற அளவுக்கு வசதி இருக்குன்னா, டிராமால அந்த வசதி நமக்கு கொடுக்கறது யாரு? இறைவன் தானே. எடுத்து கொடுக்கணுன்ற நல்ல மனுஷன் இறைவன் தான் கொடுக்குறாரு, அதனால எடுத்து கொடுக்குறோம். இப்போ இதுல என்ன பெருமை இருக்கு? அப்போ இனி வர காலகட்டங்கள்ல நீங்க தானம் தர்மம் நீங்க பெருசா பண்ற நீங்க நினைக்கும் போது புரிஞ்சுக்க வேண்டியது, ஆக்சுவலா நான் தான தர்மம்லாம் பண்ணல, நான் கார்மிகா கூட செட்டில் பண்றேன் அப்படி புரிஞ்சுக்காங்க. அப்போ உங்களுக்கு இந்த மமதை வராது, ego வராது, அகங்காரம் வராது.
இதுதான் பெஸ்ட் பார்வையா இருக்கும். இந்த அலௌகிக சேவை இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் தன்னை ஆத்மாவை புரிந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆத்மா இருக்கிற அறுபத்தஞ்சு அறுபத்தி மூணு ஜென்மம் பாவம் குறையும், கிளியர் ஆகும். சத்தியுகத்தில் முதல் நாள்லேருந்தே வரலாம். இதோட பலன் அங்கே கிடைக்குது. ஏன்னா இந்த அலௌகிக சேவையா இருக்கிறதுனால. ஒரு சாதாரண ஆத்மாவுக்கு நீங்க ராஜயோகம் சொல்லி அவர் ராஜயோகியா மாத்தினீங்கன்னு வச்சு அவரும் சத்தியுகத்திரேதாயத்துக்கு வந்து போவார். அப்ப அவர் அங்க கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். அது சத்தியுகத்திரேதாயத்திலே கஷ்டம். ஒருவேளை நீங்க ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஆத்மாக்களை உருவாக்குனீங்கன்னா நீங்க அங்க ராஜாவாகவே வந்துடுவீங்க. இதெல்லாம் அடுத்த கல்பத்தை நீங்க கொண்டு போகலாம். நான் சொல்றது இந்த லௌகீக சேவை பண்றோம் இல்லையா, அது அவங்க வந்து அந்த பக்கமே வரமாட்டாங்க, சத்தியுகம் திரேதா பக்கமே வரமாட்டாங்க, அடுத்த துவாபர கலியுக காலங்களில் வருவாங்க அப்படின்னு இருந்தா இப்போ நீங்க பண்ணி அடுத்த கல்பத்துக்கு லௌகீக ரிட்டர்னா கொண்டு வர்ற மாதிரி இருக்குமா டிராமானா எனக்கு அது டவுட்டா இருக்கு. இந்த லௌகீக கொடுக்கல் வாங்கல் அந்த கல்பத்துது அந்த கல்பத்தினுடைய முடிஞ்சிரும் அப்படின்றது என்னோட தாழ்மையான புரிதல். நான் தப்பா கூட சொல்லலாம், என்னோட புரிதல் நான் சொல்றேன். ஓகேவா? ஸோ இதே பிரிவில் சில டைம் என்ன நீங்க ஒருத்தர் கொடுக்குறீங்க, ஐயாயிரம் கொடுக்குறீங்க, பத்தாயிரம் கொடுக்குறீங்க, உதவியாக கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரே திரும்ப வந்து உங்களுக்கு அந்த ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்துட்டு போகலாம். இதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்? தான தர்மம் பண்ணாதீங்க அதுக்கு சொல்லலை. கொடுக்கும்போது மனநிலை எப்படி இருக்கணும்னா, நான் அவர்கிட்ட வாங்கியிருந்தேன் அதை செட்டில் பண்ற இந்த மனநிலையில பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ego வராது, அகங்காரம் வராது. இதுக்காக மட்டும்தான் நம்ம சொல்றோம். இவர் சொல்லிட்டாருப்பா நமக்கு ஒன்றும் புண்ணியம் கிடைக்காது, இந்த புண்ணியத்துக்காக இனி ஒரு பிரிவு நம்ம எடுக்க மாட்டோம், அதனால புண்ணியம் பண்ண வேணாம் அப்படி சொல்லவே இல்லை. மனநிலையை மாத்திக்கங்க, தான தர்மம் பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, எவ்வளோ பண்ண முடியும். பரமாத்மா தான தர்மத்திலையும் ஒரு ஃபார்முலா சொல்றாரு, உங்ககிட்ட நூறுரூவா இருந்தால் மேக்சிமம் இருபது ரூபா கொடுங்க. இருக்கிற நூறுரூவாவும் கொடுத்துட்டு ஐயோ எங்கிட்ட காசு இல்லையே அப்புறம் புலம்புறதுக்கு இறைவன்கிட்ட வந்து நிற்கிறதுல அர்த்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டார். புத்திசாலித்தனமா இருங்க, யுக்தியா இருங்கன்னு பரமாத்மா சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நீங்க கடைபிடிச்சுக்கோங்க. ஆனா மனநிலைப்படி நான் தான தர்மம் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்காதீர்கள். இது எனக்கு டிராமா படி கிடைச்ச ஒரு வாய்ப்பு அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து நம்ம கிரவுண்டடாகவே இருக்கும். புரியுதுங்களா? நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இப்போ நம்ம யூடியூப்ல நமக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணிருக்கோம். எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இது ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்துருக்கிறார்ல இறைவன், அதுக்கு கோடான கோடி நன்றி. இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். எனக்கு வந்து அவங்களோட ஜாஸ்தியா தெரியும், எனக்கு இவங்களோட ஜாஸ்தியா தெரியும், அதனால நான் யூடியூப், இது பேர் அகங்காரம். அது நம்ம என்னைக்குமே வரக்கூடாது. நம்ம என்னைக்குமே கிரவுண்டடாகவே இருக்கணும், கிரவுண்டடாகவே இருக்கணும். இந்த டிராமால நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருந்தா, என்னைக்கெல்லாம் தர்மம் தாழுதோ தர்மத்தை உயர்த்தி நிறுத்துறதுக்காக அவதார புருஷர்கள் வந்து போன பூமி இது. அந்த மாதிரி நமக்கு ஒரு அணில் மாதிரி ஒரு பாட்டு கிடைச்சிருக்கு இந்த டிராமால, இந்த தர்மத்தை தூக்கி நிறுத்துறதுக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். பிரேமானந்த நாராயணன் வரலன்னா சுரேஷ் ரமேஷ் யாராவது ஒருத்தர் டிராமால வந்து அந்த வேலையை பண்ணிட்டு போவாங்க.
எப்படி எல்லாரும் வந்து போனாங்களோ அந்த மாதிரி பிரேமானந்த நாராயணன் வந்து போவார் அப்படின்னு அவங்கவுங்களுக்கு புரியணும், அவங்கவுங்க கதையை. அப்போது நல்லா இருக்கும். இப்போ இதெல்லாம் என்னை அதிகமாக யோசிச்சு வச்சு போன வாரத்தில் வந்த ஒரு வாணி தான். ஸோ நமக்குள்ள எங்கேயாவது துளியளவு அந்த எண்ணம் வந்ததுன்னா, நான் தான தர்மம் பண்ணுறேன், நான் நிறைய சேவை பண்ணுறேன் அப்படி எண்ணம் வந்ததுன்னா ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, ஒரு தகவல். நம்ம வந்து இந்த அவ்யக்த வாணி எம்பி த்ரீ சேவை பண்ணிட்டு இருக்கோம். நான் நிறைய வீடியோவில் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். இதில் இனி ஒரு சேவை வாய்ப்பு ஆத்மாக்களுக்கு இருக்கு. இது யாரால பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு லேப்டாப்போ ஒரு டெஸ்க்டாப்போ இருக்கணும். என்ன சேவைன்னு சொல்லிடுறேன். இப்போ வந்து சகோதரிகள் சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம கேட்குற அந்த ஆடியோ படி மீன் வாணியை படித்து எம்பி த்ரீயாக கொடுத்துட்றாங்க. இதில் என்ன இருக்குன்னா, அவங்க வீட்டு சூழ்நிலையில தான் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அப்போது ரெக்கார்ட் பண்ணும்போது நாய்ஸ் வரலாம், ரோட்டில் போகிற காரு, பைக்கு, இந்த விலங்குகளோட சத்தம், இதெல்லாம் அந்த ரெக்கார்டிங்லாம் வரலாம். இதை எடுக்கணும், இந்த நாய்ஸ் இதை எடுக்கணும். இவங்க பேசுகிற சவுண்டு வந்து கிளியராக கேட்கணும். அப்போ கொஞ்சம் வால்யூம் ஹை பண்ணணும். பேக்ரவுண்டில் ஒரு மியூசிக் ஆட் பண்ணணும். அதை சைலண்ட்டாக இப்போ பேசும்போது நம்ம ஒரு இடத்துல பாஸ் பண்ணணும், நிறுத்தி நிறுத்தி பேசுவோம்ல. அப்போ நிறுத்துகிற இடத்துல வந்து ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி இருக்கலாம். அங்கே ஒரு மியூசிக் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போது இந்த சேவையை நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும். அடாசிட்டி அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கணும். அதில் வந்து நம்ம கொடுக்குற அந்த எம்பி த்ரீ வீடியோ நீங்கள் போடுவீங்க. அதோட சவுண்டை வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்கிடுவீங்க, நாய்ஸ் ஜீரோ ஆக்கிடுவீங்க. எனி ஒரு ஆடியோ வந்து பேக்ரவுண்டில் ஆட் பண்ணுவீங்க. அந்த சவுண்டு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வச்சுப்பீங்க. அதாவது நம்ம பேசுகிற சவுண்டு ஜாஸ்தியாகவும் மியூசிக் வந்து சைலண்டாகவும் கேட்கும். இப்படி நீங்கள் ஒரு பண்ணி தர வேண்டியிருக்கும். இது எப்படி பண்ணணும், தொழில் ரகசியம் நம்ம கற்றுக் கொடுத்துருவோம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகலாம் ஒரு ஆடியோக்கு பண்ணுறதுக்கு. நீங்கள் ஸ்பீடாக பண்ண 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 அது ஒரு மினிட் ரெண்டு மினிட்ல பண்ண முடியும். ஓகேவா? நமக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு வீடியோன்னு தான், அறுநூறு எம்பி த்ரீ தான் பாக்கி இருக்குது. இது அந்த டைமில் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ யாருக்கு இந்த சேவையில் ஆர்வம் இருக்கோ ஏன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த சேவை நம்ம அப்படியே உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் அதெல்லாம் பண்ணி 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 நமக்கு அந்த ஃபைல்ஸை அனுப்பிட்டே இருக்கணும். நம்ம வந்து அப்படியே யூடியூப்பில் ஐ மீன் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணிவிடுவோம். யாருக்கு இந்த சேவையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ என்னை தொடர்பு கொள்ளுங்கள், நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.